அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பலத்த கிருபை இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலையின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு எங்களை நித்திரையினின்று விழிக்கச் செய்த தயவிற்காய் உம்மை துதிக்கிறோம். வந்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரோடும் கேட்கப் போகிற பிள்ளைகளோடும் உம்முடைய கிருபை இருந்து இந்த நாளை நாங்கள் சுகபலத்தோடு ஆசரிக்க எங்களை பலப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு உடன் விசுவாச பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய பலத்த கிருபை இந்த காலை பொழுதை காண்பதற்கு நமக்கு தேவன் அருளின் ஈவிற்காய் ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுத்து வந்திருக்கின்ற உங்களுக்கும் இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைக்கும் நாம் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி 52வது சங்கீதம், 53வது சங்கீதம். இந்த 52வது சங்கீதம் நம்மை எப்படி எச்சரிக்கிறது என்றால், நமக்கு நாவடக்கம் வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கபடமுள்ள நாவே, சங்கரிக்கும் சகல வார்த்தைகளையும் நீ விரும்புகிறாய். நீ கெட்டுப்போகிற உன்னை நற்குணத்திலிருந்து விலக்குகிற வார்த்தைகளை நீ பேசுவதற்கு உபாயம் தேடுகிறாய். என்ன ஜீவிதத்தில் நீ இருக்கிறாய் என்பதை இந்த வார்த்தைகள், உம்முடைய வார்த்தைகள் வெளிப்படுத்தி காண்பிக்கிறது. இங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், அவர்கள் நினம் துள்ளி இருக்கிறார்கள், தங்கள் வாயினால் வீம்பு பேசுகிறார்கள் என்று 17வது சங்கீதம் 10வது வசனம் சொல்லுகிறது. தங்கள் வாயினால் வீம்பு பேசுகிறார்கள். உன் பேச்சு உன்னை பாவி என்று சொல்லுகிறது, உன் உதடுகளே உன்னை பாவி என்று சொல்லுகிறது. அப்படி என்றால் நாம் எந்த நிலையிலும் நம்முடைய பேச்சின் மீது அவ்வளவு சாவதானமாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி பேசுகிற பிள்ளைகளை ஆண்டவர் சொல்லுகிறார், தேவன் உன்னை என்றென்றைக்கும் இராதபடி அழித்து போடுவார். அவர் உன்னை பிடித்து உன் வாசஸ்தலத்தில் இருந்து பிடுங்கி நீ ஜீவனுள்ளோர் தேசத்தில் இராதபடிக்கு உன்னை நிர்மூலமாக்குவார் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாயின் வார்த்தைகளினாலே நாமே சிக்குண்டு போவோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதோ தேவனை தன் தேவனாக எண்ணினான், தன் செயல் பெருக்கினால், செல்வ பெருக்கினால் பெரும் பாதகத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்தான். தீவினையின் பலனை பலத்து கொண்ட அவன் இவன்தான் என்று சொல்லக்கூடிய அனுபவத்தை ஆண்டவர் நமக்கு காண்பிப்பார். எனவே எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, எந்த நிலையிலும் நம்முடைய பேச்சுக்கள் ஆண்டவருக்கு மகிமை பொருந்தினதாய் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒளிவு மரத்தை போல் இருக்கிறேன், தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பி இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நம்முடைய வாயின் வார்த்தைகளை நாம் எப்படி தேவ சமூகத்தில் நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். ஆவியானவர் நம்மோடு சொல்லுகிற வார்த்தை என்ன என்றால், அவன் வாய் வசனிப்பினால் எல்லா நிலைகளிலும் அவன் சொல்லுகிற வார்த்தை பலத்தை கொடுப்பது அல்ல, பலவீனத்தை கொடுக்கும் என்று சொல்லுகிறார். 141வது சங்கீதம் 3வது வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை திறந்தருளும் என்று சொல்லுகிறார். மேலும் அவர் உதடுகளின் கீழ் விரியன் பாம்பின் விஷம் இருக்கிறது என்று 141வது சங்கீதம் 3வது, 140வது சங்கீதம் 3வது வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கும் நம்முடைய ஜீவிதத்தின் சூழ்நிலைகளை நாம் பார்க்கும்போது நம்முடைய வாயின் வார்த்தைகள் ஆண்டவருக்கு மகிமை கொடுக்கக்கூடியதாய் காணப்பட வேண்டும். 53வது சங்கீதம் சொல்லுகிறது, தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். 10வது சங்கீதம் 4வது வசனத்தை வாசித்தால் அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், துன்மார்க்கன் தேவனை தேடான், தேவன் இல்லை என்று சொல்லுகிறான். அவன் நினைவுகள் எல்லாம் தேவன் இல்லை என்பதே. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த லோகத்தில் தேவன் இல்லை என்றால் நாம் எப்படி வந்தோம், நாம் எப்படி ஜீவிக்கிறோம், எப்படி ஜீவிக்கப் போகிறோம் என்பதை நம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்குள்ளாக உருவாக்கப்பட்டு இருக்கிறது. இங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, தேவனை தேடுகிற உணர்வுள்ள மனுஷன் உண்டோ என்று பார்க்க தேவன் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கி பார்க்கிறார். ஒருவனாகிலும் இல்லை, எல்லோரும் வழி விலகி ஏகமாய் கெட்டுப்போனார்கள் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் கர்த்தரை தேடுகிற ஒரு அனுபவத்தை எப்படி பார்க்கிறோம்?
சற்று யோசித்து பார்ப்போம். ஜீவனுள்ள ஒருவனும் உமக்கு முன்பாக நீதிமான் அல்லாததினாலே அடியேனை நியாயம் தீர்க்க பிரவேசியாதேயும் என்று 143வது சங்கீதம் 2வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அன்பு பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தரை நம்புகிற பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள், கர்த்தரை நம்பாதவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று இந்த சங்கீதம் நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறது. உனக்கு விரோதமாக பாளையம் இறங்கியவனுடைய எலும்புகளை தேவன் சிதற பண்ணினபடியால் பயமில்லாத இடத்தில் மிகவும் பயந்தார்கள். தேவன் அவர்களை வெறுத்தபடியினால் நீ அவர்களை வெட்கப்படுத்தினாய். தேவன் அவருக்கு பிரியமற்ற பிள்ளைகளுடைய எலும்புகளை ஒடுக்குகிறார் என்று சங்கீதக்காரர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த இரண்டு சங்கீதங்களுமே தேவனுடைய மகிமையின் சாட்சிக்கு விரோதமாக செயல்படுகிற சங்கீதங்கள். நாவை அடக்க வேண்டும், ஆகாத சம்பாஷணைகள் நல்ஒழுக்கத்தை கெடுக்கும் என்றும், ஒவ்வொரு மனிதனுடைய பேச்சும் நியாய தீர்ப்பிலே கொண்டு வரப்படும் என்றும் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனவே இந்த சங்கீதத்திலிருந்து நாம் கற்றுக்கொண்ட நல்ல பாடம், நாம் எல்லா நிலைகளிலும் ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்க வேண்டும். வள்ளுவநேயனார் சொல்லுகிறது, யாகாவார் ஆயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லி இழுக்கப்பட்டு என்று சொல்லுகிறார். யாக்கோபின் புஸ்தகம் 3வது அதிகாரத்தை வாசிக்கும்போது, நாவானது எவ்வளவு சிறிய உறுப்பாய் இருந்தாலும் அது நம்மை கவிழ்த்து போடும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் நாவடக்கம் வேண்டும், ஆண்டவரை தேட வேண்டும். ஆண்டவரை இல்லை என்று மதிகேடன் சொல்லுவான். நாம் மதிகேடர்கள் அல்ல. தேவன் ஒருவர் உண்டு, அவரால் நான் ஜெனிப்பிக்கப்பட்டேன், அவரே நம்மை பாதுகாக்கிறவர் என்ற வார்த்தைக்கு சாட்சியாக நம்மை தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வாயின் வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து நல்ல ஈவுகளினாலே எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கேட்ட பிள்ளைகளோடு உம்முடைய கிருபை இருந்து காத்துக்கொள்ளும். எல்லாவற்றுக்கும் மேலான தேவ சமாதானம் பிள்ளைகளை காத்து பலப்படுத்த என் தேவன் கிருபை செய்யும். துதி கன மகிமை எல்லாவற்றையும் உம்முடைய திருப்பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, கேட்ட வார்த்தைகள் உங்களுக்கு மிகுந்த ஆறுதலாய் இருக்கும். அதன்படி நாம் நாவடக்கம் உள்ள பிள்ளைகளாய் நம்மை ஒப்பு கொடுத்து நல்லவைகளை பேசி நல்லவைகளையே செய்வோம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. ஆமென்.